தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். குழந்தைகளை நாம எவ்வளவு பொறுப்பா வளர்க்கணும் அப்படி. என்னங்க இது, இந்த பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் உங்க பிள்ளைங்கள் விட்டுட்டு டீச்சருங்களா திட்டுறாங்க. தயவு செய்து இந்த எண்ணத்தை விட்டு விடுங்கள். தெரியுதா? எந்த ஒரு ஆசிரியரும், அதாவது டீச்சர்ஸ்ன்றீங்களே, ஆசிரியரும் தான் பையன் பெரிய உயர்ந்த பதவியில இருக்கான், என் பையன் கலெக்டரா இருக்கான் அப்படி இப்படிங்கிறத விட தாங்கிட்ட படிச்ச மாணவன் உயர்ந்த பதவி அடைஞ்சார்னாக்க அந்த ஆசிரியருக்கு அவரே அந்த பதவியில் இருக்கிறவர மாதிரி. ஆசிரியர்கள் என்றும் ஆசிரியர்கள் தான், சந்தேகமே கிடையாது. அதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. குருநாதர் ஒருத்தர், இது மாளவ தேசத்துல நடந்த கதை. குருநாதர் ஒருத்தர் அவருடைய அந்த ஆசிரமத்துல ஏராளமான ராஜகுமாரர்கள், அரசகுமாரர்கள் சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அங்க அந்த குருநாதர்கிட்ட தான் படிப்பாங்க. அவர் ரொம்ப பொறுப்பா பாடம் சொல்லி கொடுக்கிறவர். அவர்கிட்ட மாளவ தேசத்து இளவரசன் குமாரசிம்மன்னு பேரு, பேர் முதற்கொண்டு சொல்லியிருக்கேன், குமாரசிம்மன்னு பேரு. அவன் வெளில இருக்காங்க, எல்லாம் ஒன்றை கூடி விளையாடிக்கிட்டு. ஒரு நாளைக்கு இந்த குருநாதர் அப்படியே இதுக்கு போறாரு, வழக்கப்படி நதிக்கு நீராட போவார், அதாவது குளிக்க போவார். இந்த பசங்க எல்லாம் கூட போகும், இத்தனை மாணவர்களும். போகும்பொழுது அன்னைக்கு போயிட்டு இருக்காங்க, வீதியில போற வழியில வே வேர்க்கடலை, இந்த நிலக்கடலைன்னு சொல்றோம் இல்லையா, வேர்க்கடலை, அது நிறைய காய வச்சிருக்கு. காய வச்சுட்டு அந்தண்ட கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தள்ளி நிழல்ல அந்த விவசாயி இப்படி உட்காந்துருக்காரு. இந்த நேரத்தில் இப்படி போகும்போது நம்ம பையன் அதை பார்த்தோம். யாரு? குமாரசிம்மன், மாளவ தேச இளவரசன் பார்த்தான் அப்படின்னு இதுன்னு படக்குன்னு என்னவோ காலில் குத்திட்டா மாதிரி குனிஞ்சு நன்னா ஒரு கை நிறைய வேர்க்கடலையே அடிச்சுட்டான் அடிச்சுட்டான். இது அந்த விவசாயி பார்த்தார். ஆஹ் விவசாயி இருக்கிறது இவனுக்கு தெரியலையே தவிர அவருக்கு இந்த காய போட்டது பார்வை இருக்கும் இல்லையா, பார்த்தாரு. சின்ன பிள்ளை, ஆஹ் நம்ம இந்த குருநாதர் ஆசிரமம் தானே, ஏதோ வகுத்த பசிக்குது போல இருக்குது, சாப்பிடட்டா. சரி, என்ன மனசு யா, நம்ம பையன் என்ன பண்ணிவிட்டான், யாரு குமாரசிம்மன், மறுநாளைக்கு குளிக்க போகும்போது பார்த்தா வேர்க்கடலை அதே மாதிரி காய போட்டிருக்கு. எங்கதான் அவனுக்கு கிடைச்சதோ தெரியல. ம் வேர்க்கடலையை நன்னா ஒரு சின்ன பை, குட்டி பை, அதில் எடுத்து போட்டுக்கிட்டு கையிலையும் எடுத்துக்கிட்டு இவன் அப்படி இப்படின்னு இங்கே பார்க்குற மாதிரி பார்த்துன்னு போயிட்டான். இதை பார்த்தார் அந்த விவசாயி. இன்னைக்கு நேற்றுக்கு நினைச்ச மாதிரி நினைக்கல, ஐயோ பாவம் பசிக்குது நினைக்கல. எல்லாம் திரும்பி ஆசிரமத்துக்கு போனோடனே குருநாதரை தனிமையில சந்திச்சு அந்த விவசாயி, குருநாதா கோச்சுக்காதீங்க, நீங்க கல்விதான் சொல்லி கொடுக்குறீங்கன்னு நினைச்சேன், கடலை திருடுவது எப்படி அப்படின்னு அது முதற்கொண்டு சொல்லி கொடுக்குறீங்க போல இருக்கு. என்கிட்ட நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியப்பா, என்ன ஆச்சுன்னு நடந்தது சொல்லிட்டார் அந்த விவசாயி. சரி நீ போ அப்படின்னு. ஏன்னா நஷ்ட ஈடு உண்டோ அதை நான் கொடுத்துட்றேன் என் குழந்தை, கவலைப்படாத. ஐயா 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 ஐயா, நஷ்ட ஈட்டுக்காக நான் இதை வந்து ஒரு புகாரா பதிவு பண்ணல. உங்கள்கிட்ட படிக்கிற குழந்தைங்க எல்லாம் இளவரசர்கள், அதை நினைச்சு பயப்படுறேன் நான். காரணம், எதிர்காலத்தில் அந்தந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் உங்கள்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க. அதன்படி பார்த்தா இப்ப நம்ம இருக்கக்கூடிய நாட்டை ஆளக்கூடியவர் எதிர்காலத்துல இந்த குழந்தை தான், குமாரசிம்மன் தான். அப்படி நாட்டை ஆள வேண்டிய ஒரு அரசன் சின்ன வயசுலயே இப்படி தவறான திருட்டு தொழிலில் ஈடுபட்டால் என்ன ஆகும் எதிர்காலம்? ம் மன்னன் இல்லை, ஆட்சி பாழ் இல்லையோ. அதுக்காக தான் சொன்னேன், நஷ்ட ஈட்டுக்காக இல்லையே, நீ மன்னித்து விடுங்கள். விவசாயி போயிட்டார் போயிட்டார். மாணவர்கள் எல்லாம் படிப்பதற்காக வந்து அமர்ந்தார்கள். ஒரு பெரம்பை எடுத்தார், நல்லா பின்னிட்டார். யாரு? குமாரசிம்மனை கட்டி அப்படின்ட்டு. அவன் என்ன சொன்னா, என்ன இருந்தாலும் ராஜா வீட்டு பிள்ளை, இந்த ராஜச குணங்கிறது இருக்கு இல்லையா, அது நிறையவே அப்படின்னு. என்ன அடிச்சிட்டீங்கல்ல, எதிர்காலத்தில் நான் தான் அரசனாக வருவேன், நான் அரசனாக வந்த உடனே வச்சுக்கிறேன் உன்னை. நல்ல குணம், பாராட்டணும். என்ன பண்றது, ஒன்றும் வாய் திறக்கப்படாது, ஏன்னா மேலிடம் இப்படிதான் இருக்கும். சில காலம் கழிந்தது. மன்னர் இறந்து போனார். குமாரசிம்மன் அரசனாக வந்தான். குமாரசிம்மன் ராஜாவா ஆயாச்சு. அவன் ராஜாவா வந்த உடனே செஞ்சு முதல்ல அவன் பண்ணினது யாருறாங்க, முதல்ல போய் அந்த குருநாதர் ஆசிரமத்திலிருந்து தெருவில் இழுத்துக்கிட்டு வா போ அப்படின்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டு அங்க வந்த உடனே, நினைவரிக்கிறதா அன்றைய விஷயத்த என்ன பண்ணினோம், ஏன் குருநாதரை அடிச்சாருங்கிறத சொல்லலை, அதை அதுதான் நுணுக்கம் கவனிக்கணும். ம் ஆசிரமத்தில் அன்று என்னை அவமானப்படுத்தினீர்கள் அல்லவா ஆஹ் இன்று அப்படின்னு சாட்டையை கையில் எடுத்து தயாரா வச்சுருக்கான், தானே அடிக்கணும்னு. ஆனா குருநாதர் விடுவாரா? இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பாரு அவரு. அப்பா மன்னா, அன்று நீ என் மாணவன், அன்று நீ வேர்க்கடலையை அந்த விவசாயியினுடைய அனுமதி இல்லாமல் எடுத்தாய், அது திருடு திருடு. ஒரு தப்பான வேலையை செஞ்சு படகப்பட்டுட்டீன்னா உன் புத்தி அப்படிதான் போகும். அப்புறம் நீ எப்படி இந்த நாட்டை ஆள போற? ஆகவே நீ அடிக்கிறத பத்தி நான் கவலைப்படலை, கையில சாட்டை எடுத்துட்டு சீக்கிரம் அடிச்சு முடிச்சுட்டு விடு, எனக்கு ஆசிரமத்துல வேலை இருக்கு, நீ செய்தது தவறு, அதை நான் கண்டிக்கத்தான் கண்டிப்பேன் அப்படின்னார். தெரிஞ்சுட்டு அப்பவே புத்தி மாறிட்டு அவனுக்கு, குமாரசிம்மனுக்கு. சாட்டையை தூக்கி போட்டு குருநாதர் காலில் வந்து விழுந்தான். குருநாதா, நான் உங்களை தவறாக நினைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள். ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். இப்ப தெரியறதா குழந்தைகளை எப்படி கொண்டு வரணும், வாத்தியார்த்த இது எப்படி படிக்குது, இது இவ்வளவு தகவல்களும் நிறைந்த வரலாறு இது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள், கதைகள் இனிமேல் தொடரும். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.